பல ஆண்டுகள் தொடர் முயற்சி, நல் உள்ளங்கள் பலரின் ஒத்துழைப்பு, உறவுகள் பலரின் ஊக்கமளிப்பு, ஒற்றுமையே நமது பலம் என்ற ஒற்றை சொல்லிற்கு கட்டுப்பட்டு ஆகஸ்ட் 15, 2018 மலர்ந்தது ஒசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்கம். தியாகச் செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பிறந்த நாளை போற்றுதல், தியாகச் செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நினைவு நாள் அஞ்சலி செலுத்துதல், ஆண்டுதோறும் மாணவ மணிகளுக்கு பரிசளித்து ஊக்கப்படுத்துதல், சுப வைபவங்களில் நினைவு பரிசளித்து வாழ்த்தி கௌரவித்தல், உறவுகளின் இடர்பாடுகளை களைய உதவி புரிதல், ஆண்டுதோறும் மாதாந்திர காலண்டர் வழங்குதல், குடும்ப விழா நடத்தி மகிழ்விப்பதுடன் ஒற்றுமைக்கு வழிவகுத்தல், அலுவலகம் அமைத்து அன்றாட பணிகளை மேற்கொள்ளல், சிறப்பான திருமண மைய செயல்பாட்டின் மூலம் நூற்றுக்கணக்கான திருமணங்கள் நடைபெற வழிவகை செய்தல், மாநிலம் முழுவதும் உள்ள மற்ற சங்கங்களுடன் நட்புறவை பேணுதல், இவை அனைத்தையும் சீரும் சிறப்புடனும் தியாக சிந்தனையுடனும் முன்னேற்ற பாதையில் சங்கத்தை நடத்தி வரும் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், திருமண பந்த இணைப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் வழி நடத்தும் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதில் ஓசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்கம் பெருமை கொள்கிறது.
அனைவரையும் வேற்றுமையின்றி ஒற்றுமையுடன் ஊக்குவித்து இம்மாபெரும் விழாவை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஓசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்க தலைவர் திரு கே ஜெய்சங்கர் அவர்களை விழா தலைமையுரை ஆற்ற மேடை கலைக்கின்றோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடும்ப விழாவிற்கு தலைமை ஏற்கும் அரிய மிகவும் ஒரு உந்து சக்தியாக இருக்கின்ற ஓசூர் மாநகர முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக அவைத்தலைவருமாகிய எங்களின் அருமை அண்ணன் திரு ஆ. யுவராஜ் அவர்களுக்கும் இந்த விழாவினை சொற்பொழிவாற்றி அனைவரும் மகிழ்விக்கவும் சிந்திக்கவும் வருகை தந்துள்ள திருமதி தேச மங்கையரசி அவர்களுக்கும் கே. செந்தில் பிள்ளை அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். சங்கம் துவங்கி 6 ஆண்டுகள் முடிந்து 7வது ஆண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
சிறிய சங்கமாக தொடங்கி பல்வேறு சவால்களை சந்தித்து இன்று ஒரு வெற்றி நடை போடுகிற அளவுக்கு கொண்டு வந்தது எல்லாமே உங்களுடைய ஒத்துழைப்பு, முயற்சி, உதவி, நீங்கள் அளிக்கும் ஊக்கம். இதில் பல் நூற்றுக்கணக்கான நமது இனமான உறவுகள் இதற்கான உழைப்பையும் ஊக்கத்தையும் நிதியையும் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வரும் காரணத்தினால் எங்களால் சிறப்பாக செயல்பட முடிகிறது. அடுத்தடுத்து நிகழ்வுகள் தொடர்ச்சியாக உள்ளதனால் நான் என்னுடைய சிற்றுரையை இத்துடன் முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை மீதி உரையை நான் பேச விரும்புகிறேன். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.